ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம நேற்று எபிசோடோடைய ரிவ்யூ, அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது நேற்று. ஸோ அது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்பைண்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் 8 தமிழ் ஒரு சுவாரஸ்யமான கட்டத்தை வந்து எட்டியிருக்கு. இன்னும் 3 வாரம் எஞ்சியுள்ள நிலையில் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் வந்து டிக்கெட் டு ஃபினாலே. ஸோ எல்லாரும் வந்து பயங்கரமாக தயார் நிலையில் இருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் நேற்று லைவ் ஸ்ட்ரீமிங்கில் தூங்கிட்டாங்க எல்லாருமே. ஸோ எந்த ஒரு கண்டென்ட்டும் இல்லை, எபிசோடில் இருக்க கண்டென்ட் தான். அதுலேயும் இந்த விஷால் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃபேவராக வந்து ஒரு யோசிக்கிறானுங்க. அதாவது நிறைய பேருங்கிறது ஒரு 30-40 பேர்னு வச்சுக்கோங்களேன். அதாவது என்ன யோசிக்கிறாங்கன்னா, விஷால் எங்கப்பா அவன் லவ்வுன்னு சொன்னான், எங்கேயாவது லவ்வுங்கிற வார்த்தையை சொன்னானா அப்படின்ற மாதிரி சொல்கிறான். நிறைய பேர் அதை வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஒரு என்னுடைய கமெண்ட் செக்ஷன்லேயே வந்து கீழே கமெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி தெரியும் விஷாலோடைய மனசை பற்றிலாம் பேசியிருந்தாங்க. நேற்று எபிசோட் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பேசுனவங்க கூட காரி துப்புவான். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு விஷயம் நடந்துச்சு. அதாவது அவன் ராணவ கூட நேற்று நைட்டு உட்காந்து பேசும் பொழுது என்ன சொல்கிறான் அப்படின்னா, அந்த மாதிரி எனக்கு இந்த வீட்டிலேருந்து போனதுக்கு நான் உண்மையாக ஃபீல் பண்ணதே அன்ஷிதாக்கு மட்டும்தான், வேறு யாருக்கும் ஃபீல் பண்ணல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் தர்ஷிகா கூட அவன் எதுவுமே தரல, தர்ஷிகாவுடைய ஃபீலிங்ஸ் அவன் வந்து எதுவுமே நான் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து எல்லாத்தையும் அவளை வந்து ஏற்றி விட்டுட்டு அவளை எலிமினேட் பண்ணிட்டு, இப்போ அன்ஷிதா வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்காக விளையாட விடாமல் அவளையும் வந்து ஒரு பர்சனல் ஃபீலுக்குள்ளே செக்யூரிட்டியாக வச்சுக்கிட்டு ஜாக்லின் சொன்ன மாதிரி முன்னாடி நிப்பாட்டிட்டு ஒருத்தனை அடித்து தூக்கிட்டு இவன் வந்து சேஃபாக உட்காந்துக்கிறான் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக வந்து பண்ணுறான். இப்போ என்னன்னா வெளியே போயும் இவன் ஒரு செயினை வந்து கொடுக்குறான். செயினை கொடுத்து நீங்கள் வந்து இதை வச்சுக்கோ, உனக்கு என்னை மறந்துடாத அப்படின்ற மாதிரி அங்கேயும் வந்து சீனை போடுறான். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃப்ரெண்டு இப்படி சொல்லுவானா, நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம நான் சொன்னது நான் இருக்குல்ல, வெளியே போகிறோம் நம்ம எல்லாமே ஓகே தானே அப்படின்றான். சரியா? எந்த ஃப்ரெண்டுங்க வந்து ஜாலியாக வந்து காரில் வந்து பார்த்தீங்கன்னா போவாங்க, இல்லை வந்து திருவண்ணாமலையில் போய் வா ஜோதி பார்க்கலாம் அப்படின்றான். எனக்கு புரியல அதெல்லாம். அது மட்டும் இல்லாமல் அவனுடைய கேரக்டரோட இதை பாருங்கள், அந்த ஆர்க்கே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். போகிறப்ப எதுவுமே ஃபீல் பண்ண மாட்டான். அது தர்ஷிகா இருந்தாலும் சரி அன்சிதா இருந்தாலும் சரி ஒரு சொட்டு கண்ணீர் கூட அவனுக்கு வராது. அதனால என்ன தெரியுதுன்னா அவன் வந்து இதில் எமோஷன்ஸ் கேரி ஆகி இந்த கேம் வந்து விளையாடுறான் அப்படிங்கிறது தான் மேட்ரு. அதை புரிஞ்சிக்காம நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா முட்டு கொடுக்குறது அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது வேதனையாக தான் இருக்குது. என்னத்தை சொல்கிறது இதுக்கு மேலே நம்ம. அது மட்டும் இல்லாமல் அவன் வெளியே போகும்போது காதில் வந்து எனக்கு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அது என்ன ரொம்ப நேரம் கேட்டுட்டு இருந்தான், வீட்டோட அட்ரஸ் எங்கே சொல்லு சொல்லு நான் வெளியே வந்து பார்க்குறேன். ஏன்னா அவள் வந்து விட்டு போயிட்டானா அட்ரஸ் சொல்லாமல் போயிட்டா என்ன பண்ணுறது, கான்டாக்ட் பிடிக்க முடியலன்னா கஷ்டம். அதனால் எங்கே இருக்குன்னு சொல்லி நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னோடனே அவள் ஏதோ சொல்கிறா காதுக்குள்ளே. சரியா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா காதுக்குள்ளே பிடிக்கும்போது அவன் பிடிச்சி இது பண்ணுறதா இருக்கட்டும், அடிக்கடி ஹக் பண்ணும் பொழுது ஒரு ஃப்ரெண்டு ஹக்குன்னு ஒன்று இருக்கும்ல, அந்த மாதிரியே இல்லை. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா லவ்வர் ஹக் மாதிரி தான் வந்து பண்ணுறான். நம்ம லவ்வர்ஸ் கூட பண்ணும்போது யார் நெருக்கமாக கூட இருக்கவங்க பண்ண கூட எப்படி பண்ணுவோமோ அந்த மாதிரி தான் ஹக் பண்ணுறான். ஸோ எல்லாமே அவன் பிளான்டு தான். அதனால தான் அன்ஷிதாக்கு டவுட் வந்து அருண் கிட்ட கேட்டு அருணும் வந்து தீபாவளி பொங்கல்ன்ட்டான். என்னைக்கு நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணுறீங்களோ அன்னைக்கு தீபாவளி பொங்கல் அப்படின்ட்டான். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணுறதுனால விஷாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணை பகடக்காயை வைத்து இவன் வந்து கேம் ஆடுகிறான் அப்படிங்கிறத நம்ம பல தடவை சொல்லியிருக்கோம். அதுவும் இன்னையிலிருந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, அவன் சௌந்தர்யா பக்கம் திரும்பி சௌந்தர்யா ஷோல்டரில் கையை போட்டு சௌந்தர்யா கிட்ட வந்து அவன் பேசலைன்னா என் பேரை மாற்றிக்கோங்க. இந்த வாரம் அவன் டார்கெட் சௌந்தர்யா தான். ஆனால் சௌந்தர்யா மூஞ்சில் காரி துப்பிடுவா அப்படிங்கிறது வேற விஷயம். பட் இருந்தாலும் முட்டு கொடுக்காங்கடா, முரட்டு முட்டா இருக்குடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதாவது காதல் கூட கிடையாது இது, இது வேற மாதிரி நம்ம சொல்லுவோம். கேடுகட்டத்தின் உச்சம், கேவலத்தின் உச்சம் அப்படின்னே சொல்லலாம். சரியா? இதுக்கு தான் தர்சிகா வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ரிப்ளை கொடுத்துச்சு. அதாவது ஒரு பொண்ணு வந்து அவ்வளோ பெரிய மெசேஜ் டைப் பண்ணுச்சு, இந்த மாதிரி தர்ஷி நான் வந்து உங்களை ரொம்ப இது பண்ணுறேன், நீங்கள் வந்து விஷால் கூட இந்த மாதிரி இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்களுடைய ஃபீலிங்ஸ் தான் ட்ரூ. பட் அதை அவர் மதிக்கலை அப்படிங்கிறப்ப நீங்கள் அதை கவலைப்படவே தேவையில்லை. நீங்கள் வந்து உண்மையிலேயே உங்களுக்காக உண்மையாக நீங்கள் இருந்தீங்க. சரியா? நீங்கள் விளையாண்ட கேமும் நல்லா இருந்துச்சு, நீங்கள் வந்து பெருமைப்படுங்க, அதுக்கு நீங்கள் வந்து வருத்தப்பட தேவையில்லை அப்படின்ற மாதிரி போட்டதுக்கு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா you rocket அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணுக்கு வந்து ரிப்ளை பண்ணி thank you, I am keeping motivated அப்படின்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவனால் எவ்வளோ தூரம் பாதிக்கப்பட்டுருவாம்பாங்க. அவன் அப்பயே அந்த பொண்ணு ஃபீலிங்ஸ்னு சொல்லும் பொழுது அதெல்லாம் முடியாதும்மா, நீ கிளம்புமா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தானா அவன் யோக்கியன். அதை விட நீ ஃபீலிங்ஸை காட்டு, அதெல்லாம் காட்டு, நான் வந்து இது பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போதே அவன் அயோக்கியன்னு தெரியலையா? இன்னைக்கு ஒரு செருப்படி ரிப்ளை வந்து கொடுத்துருக்கு அந்த பொண்ணு. ஸ்டேட்டஸில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கு விஷாலை பற்றியும் இப்போ ரீசெண்டாக கொடுக்கக்கூடிய இன்டர்வியூஸ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு ஆணித்தரமாக வந்து பதில் கொடுத்துருக்கு. இதுக்கு மேலே ஒரு ஆங்கிரியான ஒரு ரிப்ளை கொடுக்க முடியாது. அதுவும் இன்னைக்கு செயினை போட்டு விட்டுருக்காங்க. அவங்க ஆசையை எவ்வளோ தூரம் கொடுத்துட்டு வந்திருப்பாங்க. சரியா? அதை கூட கழட்டி கொடுத்துருப்பான் போல தெரியுது. அதை யோசிச்சு பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு இதை நான் வந்து எனக்கு வந்து என் ஞாபகமாக நீ வச்சுக்கணும், மறந்துடான்னு சொல்லி கழட்டி கொடுக்க முடியுது. எவ்வளோ வலிக்கும். அப்போ எதுக்கு ஃபீலிங்ஸோட விளையாடுற, எனக்கு வெளியே இருக்குடா, எனக்கு விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. நல்ல வேளை தர்ஷிகாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது லவ்வாக கன்வெர்ட் ஆகல, ஜஸ்ட் ஒரு ஃபீலிங்ஸோட முடிஞ்சிருச்சு. அதனால அவன் திரும்பி கூட பார்க்க முடியாது இந்த மூதேவி அப்படிங்கிற மாதிரி அதை முடிவு எடுத்துருச்சு. சரியா? அதனால நான் அடுத்த இன்ட்யூஷன் is ரைட்ன்ற மாதிரிலாம் ஒரு ஸ்டேட்டஸ் போட்டிருந்தாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் கோ வித் the flow அப்படின்ற மாதிரி தான் லைஃப்பில் போகிறேன், இனிமேல் நோ ஹார்ட் ஃபீலிங்ஸ் அப்படின்ற மாதிரி போட்டாங்க. ஸோ அவங்க செருப்படி கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறது தான் இது ஒரு மேஜரான போர்ஷன். ஏன்னா அன்ஷிதா எவிக்ட் ஆகும் பொழுது அவன் கொஞ்சினது என்ன, ஐயோ எப்பா சாமி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இதில் உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஆனால் தர்ஷிகா செம்ம ரிப்ளை, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை அப்படிங்கிறது தான். அடுத்து இந்த ராணுவுக்கும் விஜய் சேதுபதிக்கும் ஒரு பந்தம். அதாவது விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் பேசுவாப்புல, அவங்க எல்லாம் முரண்பட்டு பேசுவாங்க, அப்போல்லாம் வந்து வாயை திறக்க மாட்டாப்புல. ஆனால் ராணுவ பேசினா மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அவன் நல்லா பேசினாலும் சொதப்பி விட்ருவான், இல்லை வந்து ஏதாவது பேசினா என்கரேஜ் பண்ணுற மாதிரி பேசவும் மாட்டாப்புல. அவனை டிமோட்டிவேட் பண்ணி அடிச்சு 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 வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்காக பேசுகிறவனையும், அதாவது அன்சிதா மேட்டர்லாம் ஒழுங்காக ஒரு விஷயம் சொல்கிறான். அன்ஷிதா வந்து பார்த்தீங்கன்னா அன்புங்கிற ஒரு பிம்பத்தில் அவள் வந்து பார்த்தீங்கன்னா நாமினேட் பண்ணுறா, அவள் வந்து கேம் ஆட மாட்றா, அந்த மாதிரியே வந்து இருக்கா அன்புங்கிறது அப்படிங்கிறத அழகாக சொல்கிறான். உடனே அதை எப்படி நீ சொல்கிற, அன்சிதா உங்களுக்கு புரிஞ்சுதா எந்திரிங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் ரொம்ப கேவலத்தின் உச்சமாக இருக்கிறது இந்த ஷோவை ஹோஸ்ட் பண்ணுற விதம். ஒன்று அவன் தகுதி இல்லையா, பேச முடியலையா, எவிக் பண்ணி விட்டுருங்க பேசாமல். அதை விட்டுட்டு அவனை கூப்பிட்டு வந்துட்டு அவன் கடைசியாக ஃபீல் பண்ணி வேற சொல்கிறான் விஷால் கிட்ட, அந்த மாதிரி என்ன சிந்தனை வந்து கெட் வெல் சூன் அப்படின்னு சொன்னார் சிந்திக்கிற விஷயத்தில், அது வந்து எனக்கு ரொம்ப ஹர்ட்டிங்காக இரிட்டேட்டிங்காக இருக்கு அவர் சொன்னது அப்படின்ற மாதிரி. அதாவது ஹோஸ்ட்டுக்கு எதிராக அப்படியே ஆணித்தரமாக ஒரு கம்ப்ளைண்ட் வைக்கிறான். ஏன்னா அவர் அப்படி தான் பண்ணிட்டு இருக்காரு.
ராணுவ வந்து அவர் அப்படி தான் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவன் சொல்கிற அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லை அவனை கேட்காதீங்கன்றேன், அவனை தான் பேச தெரியலன்னு தெரியுது இல்லை, அப்புறம் எதுக்கு திருப்பி கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து நமக்கு தோணுச்சு. சரியா? அது மட்டும் இல்லாமல் நேற்று எபிசோடில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ரெசல்யூஷன் என்ன எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி யாராவது அவங்க ரெசல்யூஷன் சொல்லக்கூடாது, அவங்க வந்து யாராவது ரெசல்யூஷன் வந்து சொல்லணும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது எனக்கு ரொம்ப ரசிச்சது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாக் வந்து விஷாலை பற்றி சொன்னது, நீ வந்து ஸ்ட்ராங்காக எங்கே வைக்கணும் அப்படின்றத அதை கரெக்டாக வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னது. அப்புறம் தீபக் விஷாலை சொல்ல, விஷால் தீபக் சொல்கிறது நல்லா இருந்தது. ரெண்டு பேரும் வந்து கோவத்தை கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லி தீபக் கிட்ட இவனும் அவன் வந்து அப்ரிஷியேட் பண்ணாலும் நீ வந்து ஏற்றுக்கணும், உன்னை கழுவி ஊற்றினாலும் நீ ஏற்றுக்கோ அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொன்னது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அப்புறம் அருண் ராணுவ சொன்னது நல்லா இருந்தது. தெளிவான பையன் தான், பட் வீக்கெண்டில் கொஞ்சம் கோர்வையாக பேச மாட்டான் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார், நல்லா இருந்தது. அப்புறம் முத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்கை சொன்னது, அவங்க ரொம்ப ஓவராக பாசம் காட்டுறாங்க, அதை எதிர்பார்க்குறாங்க வெளியே வரணும், அதெல்லாம் இந்த வீட்டில் எதிர்பார்க்க முடியாது, ஸோ அன்பு நிறைய கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராணுவ கிட்ட அங்கே தான் பிரச்சனை ஆகுது. எனக்கு நீங்கள் வந்து ரொம்ப ஹார்ஷாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறான் ஹோஸ்ட்கிட்டே. நீங்கள் வந்து பாசமாக சொன்னால் வந்து அன்பு காட்ட வரல, அது பண்ணல வரல, இது பண்ண வரலன்னு சொல்லி அவனை திருப்பியும் அடிச்சுட்டே இருக்காரு. இதில் சவுண்டு புளிக்குழம்பு பெற்றுங்கிறதுலாம் வந்து ரொம்ப மோசமாக இருந்தது. அவர் சொல்லும் பொழுது தெளிவாக குழப்புறீங்க, நீங்கள் ரொம்ப நடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரிலாம் ஏகப்பட்ட குற்றச்சாட்டு, அதெல்லாம் வந்து கேவலமாக இருந்தது அப்படிங்கிறது தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஐடியா கொடுத்த நிறைய பேர் பவிலாம் கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே வாங்கினார். அடுத்து தான் அந்த ஓட்டு போடக்கூடாது மேட்ரு வருது. அதில் சரியான ஒரு கவுண்டர் முத்துக்குமரன் சௌந்தர்யாவை பொழந்துட்டான் வச்சு, அதாவது இவன் சும்மா அட்டென்ஷன் சீக்கிங்லேயே 84 நாள் ஓட்டிட்டா அப்படின்ற மாதிரி. அப்புறம் நிறைய பேர் அதில் ராணுவ தான் சொன்னாங்க, அந்த மாதிரி அவன் வந்து ஓட்டு போடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ ஒரு சில பேர் வந்து அங்கங்கே சொன்னாங்க, அதெல்லாம் வந்து இயல்பாக இருந்தது. மற்றபடி மஞ்சரி சொன்ன பாயிண்ட் நல்லா இருந்துச்சு. ராணுவ வந்து குழப்பி ஒரு கேம் ஆடுறான், அது வந்து எஃபர்ட் போட்டு விளையாடுறவங்களோட அவன் ஏதோ பண்ணுறான் அப்படின்ற மாதிரி அவனுக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஏம்மா நீங்களும் காசிப் தான் பண்ணுறீங்க, உங்கள் 2 வாரம் உங்களுடைய கிராஃபும் வந்து ரொம்ப கீழே தான் இருக்குது. ஸோ நீங்களும் ஏதாவது வந்து சீக்கிரம் ப்ரிப்பேர் பண்ணி வாங்கலேன் அப்படின்ற மாதிரி தான் நமக்கும் தோணுச்சு. சரியா? அது என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மற்றபடி எனக்கு தெரிஞ்சு ஒன்றுமே இல்லைங்க. ஸோ இதுதான். அப்புறம் முத்து ராணுவ பேசின ஒரு விஷயம் நல்லா இருந்தது. அதாவது ரியாலிட்டியை நீ காமி, நீ வந்து இப்படி இருக்கிறது கேமுக்காக இருக்குங்கிறத ஓப்பனாக ஒத்துக்கிட்டான் விஜய் சேதுபதி கிட்டையும். ஆனால் முத்துக்குமரன் என்ன சொல்கிறாருன்னா, அதெல்லாம் ஓகேடா, இந்த 3 வாரமாச்சு ஒன்றும் நீ யாருங்கிறத வெளியே காமி மக்களுக்கு, நீ இப்படிப்பட்டவன் அப்படிங்கிறத காமிக்காத, அந்த பிம்பத்தை ஓட அப்படின்ற மாதிரி சொல்லி புரிய வைக்கிறார். பட் அவனுக்கு அது புரியல. அவன் என்ன சொல்கிறான்னா, நான் இப்படி தான் இருப்பேன், என்ன பண்ணுறது, யாருக்காக நான் மாற்றணும் அப்படின்ற, அடப்போடா நீ பண்ணுறது சரியாக இருக்கலாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட், இருக்குமான்னு நான் கன்ஃபார்மாக சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறான். அது ஒரு பக்கம் வந்து போய் கொண்டிருக்கு, அது கொஞ்சம் நல்லா இருந்தது. அடுத்து சவுண்டு வந்து ராணவ இழந்துருவான் அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னாங்களா, அது கிளாரிட்டி கொடுக்குறாங்க வெளியே வச்சு. அது ரொம்ப இயல்பாக இருந்தது ஆக்சுவலாக. என்னென்னா, ராணுவ நீ விளாடுற கேம் நிறைய பேர் உன்னை புள்ளி பண்ணுறாங்க இங்கே. ஏன்னா சவுண்டு வந்து முத்துக்குமரனுக்கு ஒரு பளிச்சுன்னு ஒன்று கொடுத்துச்சு, நீ பேச்சை வச்சு நீ ஜெயிக்கிற மாதிரி இங்கே ஆளுகள் இருக்காங்க சார், ஆனால் எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் வச்சு பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லி ஓப்பனாக சொல்லிட்டாங்க. அதெல்லாம் உண்மைதான், சவுண்டுக்கு ஒன்றும் தெரியலங்கிற அதை ஒத்துக்கிறதுங்கிற பெரிய விஷயம். அடுத்து இந்த ராணுவக்கிட்டையும் அவங்க பேசும் பொழுது நீ வந்து ஒத்துக்கிற, புள்ளி பண்ணாலும் நீ வந்து இது பண்ண மாட்டுற, விஜய் சேதுபதி பேசினா கூட நீ வந்து ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக எடுத்துக்கிற, அதெல்லாம் யாருக்குமே இங்கே வராது, அதனால தான் நான் சொல்கிறேன் ஒன்று நீ இழந்துட போகிற, நீ அதுக்காக எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அது ரொம்ப இயல்பாக யதார்த்தமாக இருந்தது. அந்த இடத்தில் சௌந்தர்யா பேசியது வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே, இவெல்லாம் அவன் நடிக்கிறாங்க, ஒரு தடவை பேசி கொஞ்சம் அவனை வந்து கூல் பண்ணுது அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ஃப்ரூட்ஃபுல்லாக இருந்துச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து அருணும் விஷாலும் ஒன்று பேசுனாங்க பாருங்க, அது என்னடா இவ்வளோ கூமுட்டையாக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதுவும் அருண் இவெல்லாம் எப்படி போன சீசன் பார்த்தானா இல்லையான்னு தெரியல. என்ன சொல்கிறான் அப்படின்னா, டிக்கெட் டு ஃபினாலே ஜெயிச்சாங்கன்னா அவங்க டாப் 2 அப்படின்றான். என்னடா சொல்கிற அப்படின்னா, ஆமாம் ஒரு கையை பிடிச்சிருப்பாங்க, இன்னொரு கையை வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தன் பிடிச்சிருப்பாங்க. இந்த ஒரு கையை தூக்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா டாப் 1ல் வச்சிருப்பாங்கல்ல, அவர் வந்து டிக்கெட் டு ஃபினாலேவான். டாப் 2ல் வந்து மக்கள் தூக்குறதான். ஸோ அப்போனா என்ன அர்த்தம்னா, ஃபஸ்ட்டு மக்கள் தேர்ந்தெடுத்து ஒருத்தன் தான், அவன் தான் ஃபஸ்ட்டு. அடுத்த செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் ஓட் பண்ண கிடையாது, டிக்கெட் ஃபினாலே வின்னர் தான் செகண்ட் தான். டேய் அது பணப்பட்டி எடுத்தவொடனே செகண்ட்னு சொல்லுவாங்கடா அருண். அதாவது இவனுக்கு கேஷு, அதுக்கடுத்து யாருக்கு லாபம் அப்படின்னா பணப்பெட்டி எடுத்தவனுக்கு, அவன் செகண்ட்னு சொல்லுவாங்க. அதை இவன் போட்டு குழப்பி டிடிஎஃப் எடுத்தவன் தான் செகண்ட்னு சொல்லி உழையிட்டு இருந்தான். இதுதான் அங்கே நடந்துச்சு டோட்டலாக. ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.